என்னண்ணா வேலையாட்டா?
வேலையாடு பேர் கொரியாடும்பாங்க.
ஆ, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா?
வளர்ப்புக்கு தான்.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நபால் பல்லு.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
வித்தாச்சு 35 ரூபா ஜோடி
ஜோடி 35,000த்துக்கு கொடுத்துருக்கிய.
கொடுத்துருக்கு.
உங்களுக்கு லாபமா? நான்
என்ன ஆட்டுக்கு 500 ரூபா இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆடு இந்த ஆடு 10 30 எண்ணம் வந்துச்சு. அது செம்பரி, அதை வித்தாச்சு.
ஆ சரி, கொடுத்துட்டியா.
இது
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கடம்பூர்.
கடம்பூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
நம்ம ஃபோன் நம்பர் சொல்ல ஓடாத.
ஆ சரி. என்ன ஆடுண்ணா அது?
குறும்பொடி ஆடு, வேலி ஆடு.
வேலியாடு. சரி சரி. எத்தனை குட்டி போடும்ண்ணா அதெல்லாம்?
இது ரெண்டு ரெண்டு மாதிரி வேணும்.
ரெண்டு மாதிரி.
ம் ஆமாம், 6 மாதத்துக்கு இருக்க
6 மாதத்துக்கு வாங்குறவங்களுக்கு லாபமா?
பழம் தான்.
ஆ சரி.
3 மாதத்துக்கு.
ஆ, குட்டி ஜோடி 10,000த்துக்கு போயிடும் 3 மாதம் வளர்த்தால. சரி.
இன்றைக்கி ஜோடி 28 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
என்னண்ணா கொடுத்தது 28,000.
ஜோடி 28 ரூபா. ம்
உங்களுக்கு எதுவும் கிடைக்குமாண்ணா?
30,000த்துக்கு வாங்கி 28,000த்துக்கு விற்றுருக்கு. ஆட்டுக்கு 1000 போகுது.
ஓ சரி சரி. இன்றைக்கி அவ்வளோதான் வியாபாரமா?
ஆமாம்,
சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம் ரொட்டேஷன் பண்ணுமா?
ஆடி மாதம் பார்த்தா கொஞ்சம் டல்லாக இருக்கு.
அவ்வளோதான்.
ஆ சரி.
அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் லாபத்தை.
ஆ கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
நான் விற்க கொண்டு வந்தோம்னே.
விற்க வந்தீங்களா?
ஆமாம்,
வியாபாரம் இல்லையா?
யாருமே கேட்கல.
ஆ, எவ்வளோ சொன்னீங்கன்னா?
அதனால சரி 7.5 கேட்டேன்.
7,500 கிடா.
ஆமாம் ஆமாம்,
அது போகலை.
இது கேட்பாரே இல்லை.
கோயில் கொடைக்கும் வியாபாரம் இல்லையா?
இந்த பூரா கருத்த குட்டி தான். கருத்த குட்டி ஒத்த மராப்பு இதுதாங்க ரேட்டு.
ஆ, அதான் போகுது, கிடா போகலை.
ஆமாம், இது போகல கேட்பார்ல. அதான் சரி தெக்க பார்த்து வாரேன், வீட்டை பார்த்து போக முடியும் வாரேன்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
63 83 59 3002.
ஆ ஆ ஆ ஆ, இந்த கிடா எவ்வளோ கொடுப்பீங்கண்ணா?
வந்தால் 6.5 கையில் கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஓ சரி சரி.
மொச முட்டையோட தான் போகிறேன்.
இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், கிடா நம்மகிட்ட கிடக்குறா, கிடா கிடக்கு.
வேறு கிடா வச்சிருக்கிய? ஆ சரி.
போகிறேன் 40 மணி தரவு.
50 பைசா கூட கொடுத்தாரு.
சொல்லியாச்சு. சரி கூப்பிட்டானா சரி வா அப்படின்னு தான் அங்கே வந்து அது அது வாங்க. நான்
5 ரூபான்னு திரும்பிட்டா யார் கேட்டாலும் எவ்வளோ இருக்கு?
எண்ணி பாரு, என்ன ஓடிட்டா போயிட்டேன்.
எண்ணி பாரு எவ்வளோ இருக்குன்னு கேட்டு. எப்பா நிற்க தானே செய்த மரத்தை வச்சுக்கிட்டு.
4 15.5 19 ஆச்சு.
அம்மா அதில் எவ்வளோ இருக்கு? அம்மா எவ்வளோ ஆச்சு? அம்மா எவ்வளோ கரெக்டு தானே? 3000 ரூபா கரையும் ஒரு குட்டி, 3250 கட்டி.
7000 ரூபா ஜோடி. 7 3 21.
3 ஜோடி இருக்குல்லப்பா.
ஆமாம், 5000
3021, 3001.5, 22,500, 23,000 கொடுத்து தொலை.
22,500 வாங்கி சும்மா வளர்க்கறது.
பொருளை பார்த்து கேளுன்னு தான் சொல்லுவேன்.
அங்கே போயில 500 ரூபா கிடைச்சா நான் என் பாட்டுக்கு இருந்து போட்டு போயிருவேன்.
போங்க, இது எவனும் நின்று கேட்பாமுங்க.
இது எங்க அதெல்லாம் ஆடல அதெல்லாம்.
அவன் நாய் கூட தேடாது. நீ கொண்டு வீட்டில் போய் தண்ணி குடிச்ச உடனே செத்து போகும். இது ஜாவாது.
3000 21 22,500 தான்.
எங்காச்சி
இப்போ எவ்வளோ இருக்குது இதில்?
1 2 3 4 5 6 7 8 9
இங்கே இருக்கான்னு நாங்கள் போகாத வீடியோ எடுக்கலையா? எனக்கு வீடியோ வேண்டாம். போயிட்டாச்சா?
சரிதான்ப்பா, நீ தானே பேசி கொடுத்து போதும்.
12.
அவர் வந்திருக்காரு, அவருக்கு 500 ரூபா கொடுக்கணும்.
ஹலோ, சரி நாம்
ஏய் ஏழைக்கு ஏய் விடுடே, போட்டு
போட்டோம்.
இல்லை, நம்மளுக்கு அந்த 500 தானே கிடைக்கும்.
போட்டோம். போதும் போதும் போதும், இந்த குட்டி குடி போதும்.
500 பேர சம்பாத்தியம் பண்ணிக்க, நான் ஊரை விட்டு போக மாட்டேன், திம்மராஜபுரத்தையே தான் இருப்பேன்.
சொன்னா கேளு.
இரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேச்சு இருக்கட்டும் இருக்கு.
இவ்வளோ சொல்ல இவ்வளோ ஒன்று தாங்கணுமா 500 ரூபா புண்டைக்கு?
இப்போ எப்படி தாங்க வேண்டியதான் நிலைமையில இருக்கு.
ஏன் அவன் நிலைமை வேற இல்லை. ஒரு ஆட்டை 20,000 வாங்கிட்டு வந்துட்டான். ஏன் நெசமாக தான் வாங்கினேன். கல்யாணம் போய் இல்லை, நான் ஒன்றாவது தான் வாங்கினேன்.
என்ன இல்ல கோயில தான் இருக்கு.
இல்லை
போட்டேன்.
500 ரூபா மட்டும் தானா?
நீ
இவ்வளோ
ஏ போதும்.
கூப்பிட்டு நீ வியாபாரத்தை முடிச்சிருக்க, ரொக்கம் கொடுத்துருக்க. பிற என்ன என்னைக்கு குட்டிக்கு நான் ரொக்கமே கொடுத்து வாங்க
ஓகே, அவங்க அங்கே திமிராஜபுரத்தில்.
அவருக்கு இது ஒரு புண்டை மிச்சம் இருக்கு.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல, போ போட்டோம்.
போட்டு
நீ போ, அதானே போ போ போ.
ஓயாங்கிட்டு நீ வேற
விழுந்து நோட்டை வாங்கிட்டு போ, அனுப்பி கட்டிட்டு குட்டி குட்டி போட்டும் போ. அவன் 500 ரூபாய்க்கு அவன் ஆட்டோ போகிறோம்.
ஒரு ஆள் பூரா
ஆட்டா விட்டு வரேன், உள்ள விட்டு வரேன்.
ஆ அப்படியே எட்டு, அப்படியே எட்டு வா. பார்க்கணும்.
வாரம் வாரம் போட்டுக்கிட்டு தானே இருக்காரு.
இந்த மாதிரி நேற்று போல நல்லா நல்லா 10 மணிக்கு மேலே அடி, இவனுக்கு அடி.
நான் 5 குட்டி எவ்வளோக்கு முடிஞ்சு?
5 குட்டி ஜோடி 7,500 ரூபாய்க்கு, குட்டி 3,750 ரூபாய்க்கு வித்துருக்கானாச்சி.
5 குட்டி அநியாயத்துக்கு கொடுத்துருக்காங்க அண்ணாச்சி. சொல்லுங்க அண்ணாச்சி, நீங்களே.
நாட்டுக்கிடா
ஆ, நாட்டுக்குட்டி, நல்ல
நீங்கள்
வளர்ப்பு குட்டி.
குட்டி, வேலையாட்டு குட்டி.
நான் போட்டாலும் உடனே போட்டுருவேலா?
அது துருவு குட்டி பூரா, கிடா குட்டி இல்லை.
நான் 1 மணி நேரம் கழிச்சு போடுவேலா அண்ணாச்சி?
ம்.
உடனே போட்டுருவேலா?
உடனே போடுவார்.
இவனை எடுக்கணும் முதல்ல.
உடனே பார்த்தா நம்மளை எடுத்துக்கிட்டு இருக்காரு வாரம் வாரம்.
அதைத்தானே.
என்ன பார்க்க வந்தியா?
பையனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன்.
ஆ,
அதுக்கு வந்து கிடா பார்க்கலான்னு வந்தேன்.
கிடா வாங்க வந்தியல்ல?
ஆமாம்,
விலை எப்படி இருக்கு?
அதான் இன்னைக்கு இன்னும் விசாரிக்கலை, இப்போ தான் வந்திருக்கேன்.
ஆ சரி.
இது போட்டோ எடுக்க வேண்டாம்.
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா? ரெண்டு கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
ரெண்டு கிலோ 30 ரூபான்னு வாங்கினோம்.
ஆ, 30,000.
30,000. ஆமாம்.
என்ன விசேஷம்ண்ணா?
இந்த கோயில் கொடைக்கு.
எங்கண்ணா?
பிள்ளை குளம்.
பிள்ளைக்குளம்
பிள்ளை எங்கே இருக்கு?
கங்கநாட்டுக்கார கீழ்புறம் பிஹெச் பாண்டி ஊர்.
சேர்மாதேவி பக்கம்.
சேர்மாதேவி பக்கமா?
ஆமாம்.
சரி சரி. என்னைக்கு கூடண்ணா?
நாளைக்கு இன்னைக்கு கொடை,
நான் இன்னைக்கு கொடை, நாளைக்கு
இன்னைக்கு கூட.
நாளைக்கு கறிக்கு வெட்டா.
வெட்டுறதுக்கு
பெரிய கூடையா?
பெரிய கொடை,
ஆ ஆ,
கோயில் கொடை, அம்மன் கோயில்.
அம்மன் கோயில் கொடை.
அம்மன் கோயில் கூட.
1000 தலைக்கட்டு இருக்கு.
ஆ சரி. நான் ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
ஆ
ஒரு கொஞ்சம் வாடகை உள்ளதுக்கு விலை கம்மி.
ஆ ஆ சரி.
நல்ல பொருளுக்கு நல்ல விலை. நல்லா இருக்கு.
ஆ
இது எந்த ஜன
எங்க போனாலும் ஆட்டோக்காரர்
யாரு ஆட்டோக்காரர் கொண்டு நிற்காருல கொஞ்ச நேரம் தான் எத்தனை
வந்து ஆ சரி.
ஊர் இருக்குல்ல அங்கே.
2-3 ஊர், கவனாலம்,
ஆ
பிள்ளை குளம், கரிசல்,
பிள்ளைகுளம், கரிசல், அந்தோணி நகர், காமராஜ் நகர்,
ஆ, இன்னைக்கு கூடையா?
இந்த மண்டை கொடை.
ஆ சரி.
பெரிய ஊர்.
எவ்வளோ கிடா வெட்டுவாங்கண்ணா?
கிடா 1000 கிடா வெட்டுவாங்க.
1000 கிடாவா?
ஆமாம்.
1000 கூட அதிகபட்சம் எப்படி என்ன சொல்ல முடியாது, நிறைய கூட வெட்டுவாங்க.
ஆ
அது கணக்கு கிடையாது.
அங்கே எல்லா வீட்டையும் நிற்கும் கிடா. 1000 கிடா வெட்டுவாங்க. அடுத்தால கறிக்கும் கிடா வெட்டுவாங்க.
ஆ சரி.
4 கிடா 3 கிடா வெட்டிக்கிடுவாங்க.
ஆ சரி.
இவன் வந்து 11 கிடா வெட்டுவான் மாமன்.
அப்படியா?
அவன் மாமன் பேர் முருகன்.
ஆ ஆ
முருகன்,
பிள்ளை குளம்.
ஆ
உன் தாத்தா பேர்?
ஸ்ரீகிருஷ்ணன்,
ஆ
ஓ சரி. சின்ன மாமன் பேர் சிவபெருமாள்.
ஆ
சிவபெருமாள்.
சிவபெருமாள்.
10-11 கிடா வெட்டுவோம் நாளைக்கு.
ஆ. எத்தனை மணி?
கறியெல்லாம்.
என்ன?
வாங்கி
சரி.
உங்க பையன் பேசி ரூபா நான் தரேன்.
நல்ல குட்டி நல்ல குட்டிமா அப்படின்னு வராங்க.
என்ன கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது தலைவர் 12.
12,000. கோயில் கொடைக்காண்ணா?
ஆமாம், கொடைக்கு.
எங்கே கொடைண்ணா?
இது நீங்கள் திருச்செந்தூர் பக்கம்.
ஆ, திருச்செந்தூர் பக்கம்.
திருச்செந்தூர் பக்கம். ஆமாம், ரேட்டு பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ஆ, எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது 13 வரும்.
13 கிலோ.
ஆமாம்,
எவ்வளோக்கு முடிச்சியா? 12,000.
12.
ஆ, கருத்த ஆடுனால ரேட்டு கூடையா?
ஆமாம், கரெக்டாக ரேட்டு குறை. இல்லைன்னா இது 10,000 தானே வாங்கணும்.
ஆ சரி.
ஆமாம், இது அந்த அளவுக்கு கொடுக்கணும் இல்லைல்ல.
ஆ சரிண்ணா.
ஆமாம்.
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா?
இது கசாப்பு கடை வரும்.
அதே அளவுக்கு 3 கிடா 10,000.
ரெண்டு கிடா ஒரு பொம்பை.
ஆ, என்ன கிடா வாங்க வந்தீங்களா?
ஆமாம், கிடா வாங்க வந்தோம்.
15 கடா
15 கடா
வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
எங்கே வாங்கியிருக்கியா?
இந்த மேலப்பாளைய சந்தையில தான்.
அங்கே நிக்கி மேலப்பிள்ளை சந்தை அந்த அங்கே நிக்கி
எங்கே நிக்கி? ஆ, என்ன கிரயம்?
எல்லாம் இருக்கு. 2 கடா 9000 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
ஆ
ரொம்ப நல்ல ரேட்டு தான் பிடிச்சி அமைஞ்சிருக்கு.
நல்ல ரேட்டுக்கு தான் முடிஞ்சிருக்கு.
அப்படியா? என்ன விசேஷம்?
ஆ
கம்மி இன்னைக்கு விலை ஆடு கம்மி தான்.
ஃபங்க்ஷன் இருக்கு.
என்ன விசேஷம்?
விசேஷம் இது ஃபங்க்ஷனுக்கு.
கல்யாண வீடு
கல்யாணம் எங்கே?
இங்கே பாளையங்கோட்டையில்.
ஆ, ரேட்டு பரவாயில்லையா இன்னைக்கு?
ஆ பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ, இன்னைக்கு ரேட்டு
தந்த நம்ம அப்பா தான் பிடிச்சி
ஆமாம்,
கம்மியாக இருக்கு.
தந்தாப்புல.
இன்னைக்கு 12 கிலோ இருக்கிற ஆடு ஒரு 7 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சில்
ஆ சரி.
நம்ம அப்பா தான் பிடிச்சி தந்தாப்புல. நம்ம அப்பா தான் பிடிச்சி தந்தாப்புல.
ஆ சரி.
பார்த்துக்கோங்க எல்லாரும்.
ஆ, நாட்டு கிடாவா?
ஆ
ஆமாம், நாடு நாடு மயிலம்பாடி அந்த மாதிரிலாம் இல்லை, நாட்டு பொட்டுக்கடா.
ஆ ஆ நாட்டு. ஆ,
ரிஸ்க் வாங்கி கவர் பண்ணிடுவாங்க.
கிடாவா?
ஆ ஆமாம், ஆடு.
ஆடு எவ்வளோக்கு முடிச்சியா ஒரு ஆடு?
நீங்கள் கொஞ்சம் வந்து சொல்லுங்க.
தலைவர் தான் முடிச்சிருந்தாவோ.
இது தலைவர் தான். தலைவர் நம்ம அப்பாவும் பிடிச்சிருந்தா இப்போ.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
ஆ மொத்தம் எல்லாம் சேர்த்து 90
இந்த அவளை எடுங்க, அவளை எடுங்க, இந்த அவளை எடுங்க.
ஆ,
எத்தனை ஆடு இருக்கு?
மொத்தம்
1,10,000 ரூபா எல்லாம்.
எல்லாம்.
மொத்தம் எத்தனை?
ஆ மொத்தம்
மொத்தம் 18 ஆடு,
18 ஆடி.
ஆ, 1,10,000.
18 ஆடு. 10. ஆமாம், 250 கிலோ விழணும் சொல்லி
250 கிலோ
ஓ சரி.
கூட தான் வரும்.
கல்யாணத்துக்கா?
கல்யாணத்துக்கு. ஆமாம்
ஆ, நல்லா கிடாவா போடணுன்னா.
ஆமாம், நல்லா சாரி பிளவு மாட்டுக்கறியை போட்டுருந்தாங்க. ஆர்டர் கொடுத்தோம்னா அதான் நம்மளாம் அறுத்து உரிச்சு இது பண்ணி அதுக்கு என்ன அப்படிலாம்.
ஆ சரி. நமக்கு ஆனால் வேலை ஜாஸ்தி, ஆனால் லாபம்.
ஆமாம், நல்ல இது இல்லை
அது சொந்தக்காரங்க தானே இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ சரி சரி. ஆ சரி.
நம்மளுக்கு நல்ல கறி மணமாக இருக்கும்ல பிரியாணிக்கு.
ஆமாம். என்னைக்கு கல்யாணம்?
இந்த கல்யாணத்தை சொன்னால் எல்லாரும் வந்துடுவீங்களா?
பரவாயில்ல அண்ணாச்சி கூப்பிடுங்க, அவ்வளோதானே.
ஆனால் அது ஆகஸ்ட் 3 வர ஞாயிற்றுக்கிழமை.
ஆ, எங்கே வச்சு?
அது வந்து பாளையங்கோட்டையில் வச்சு தான் கல்யாணம்.
வளைகுட்டியில் எங்கே?
ஆமாம், பாளையங்கோட்டையில். அது சொல்ல வேண்டாம், சாந்தி நகரில் வச்சு.
சாந்தினி.
ஆமாம் ஆமாம், அப்பா தான் பிடிச்சிருந்தாப்புல.
ஆ சரி.
நம்ம அப்பா வியாபாரியா Melacheval Don
Melacheval Don, Melacheval Don
ஆ
Pakir பாய்,
ஆ, மேலஜீவிலே
Pakir Pandian.
Pakir Pandian.
நிறைய பண்ணை இருக்கா அண்ணா?
ஆமாம், எல்லாம் கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி காலையிலே வந்து தரமாட்டாங்கன்னு சொல்லிருக்காங்க.
ஆ ஆ,
ஒரு மல்லு கட்டாயமாக வாங்கி நின்று வாங்கியிருக்கு எல்லாத்தையும் தலைமை.
அப்பா எடுங்க, அப்பா தான் தலைமை.
நாட்டுக்கிடா வளர்ப்பு.
ஆமாம், எல்லாம் வாங்கி அறுத்து விட்டுருக்கு.
அதனால் கறி ருசியாக இருக்கும்.
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் மக்காச்சோளம்லாம் போட்டோம்னா கம்முன்னு இருக்கும் நல்லா.
சரி.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினியா? 18,000மா? எதுக்குண்ணா வளர்க்கவா, ஆட்டுக்கு போடவா? எந்த ஊர் வாங்கிட்டு போறியண்ணா? கங்கை கொண்டான். எவ்வளோ சொன்னாங்கண்ணா? 25,000 சொன்ன ஆட்டை 18,000த்துக்கு வாங்கியிருக்கா. கிடா நல்ல நாட்டு கிடாவாண்ணா?
சும்மா ஏன் அப்படி எடுக்கிற? 18 ஏன் அப்படி அப்படி எடுக்கல, இப்படி எடுக்கல. நீ சும்மா இரு. ஏன் நீ சும்மா இரு பிரபா, நீ அப்படி எடுக்கல. ஏன்னா அதை வச்சுட்டு 500 500 கொடுங்க. நீ 300 200 எடுக்க, 200 எடுங்க, அதை கொடுங்க பிரபா. நீ அப்படி எடுக்கல. நானே 20 ரூபாய்க்கு கிடா வைக்கணும். இப்போ உங்களுக்கு 1000 சௌரியமா தந்திருக்கேன்.
அண்ணா செங்கடா எவ்வளோக்கு முடிஞ்சு?
செங்கடா 18,700, 18,800.
எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
கறி 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ.
சுத்த செங்கடா.
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஆள் வந்து வாங்கிட்டு போனா எடுத்து போனால.
இது செம்மறி கிடா எவ்வளோ சொல்கிறாப்புல?
ஆமாண்ணே. 36 ரூபாண்ணே.
36,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
நீங்கள் கேட்குற காலி
கேட்கலையா?
நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க.
இந்த கருத்த கிடா எவ்வளவு?
47 47.
47,000. கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போவாங்களா? அது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு உயிரோட வந்து ஒரு
என்ன ரேட்டு தம்பி?
இதோ
கரெக்ட். அவள் தியாகராஜர் தான், நம்ம அண்ணனுக்கு ரெண்டாவது தெரு தான். அவங்க வீட்டுக்கு நான் தான் பந்தை போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்
என்ன இது கிடாவா?
ஆமாம், செம்பரிக்கடா.
வளர்க்கவா?
வீட்டு இல்லை இல்லை, வாங்கிட்டு போய் கோயில் திருவிழாவுக்கு வெட்டுறதுக்கு.
ஆ சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆமாம். எவ்வளோ சொன்னாங்க ஐயா?
ஆ எவ்வளோக்கு முடிச்சிய? 9,000. அது எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா?
ஆமாம். என்ன ஒரு
அப்போ கிலோ 1000 ரூபா விழுது.
ஆமாம், செம்பரிக்கடா.
செம்மறி கிடா. கோயில் கொடைனால பார்க்கலையா?
ஆமாம் ஆமாம், செவந்திப்பட்டி கருப்பசாமி கோயில் கூட
கொடை எங்கண்ணா? என்னைக்குண்ணா?
ஏன் எங்களுக்கு செவந்தி குட்டி, நாங்க வந்து பெரிய ஆட்டியாவரி.
வார வெள்ளிக்கிழமை.
சரி சரி.
அப்படி ஏண்ணே நம்ம கிடா எடுங்க.
இந்த பாருங்க, குட்டி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ
அந்த கடை வெறும் 8000 தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ எடுங்கண்ணே.
ரொம்ப கிடையாது, 8000 தான்.
ஏன்னா அவள் நம்ம தியாகராஜன் நம்ம அண்ணன் தான்.
நம்ம தான் 8000 தான் வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
வாங்க திருநெல்வேலி வாங்கிருந்தா போதும். மேலே பற்றி எங்கள் பேரை சொன்னே புரிஞ்சுது.
ஆமாம், இதுதான் எங்கள் அண்ணன்.
இது எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
எங்கள் அண்ணன் ஆட்டியவாரி. அவள் தான் சௌரியமாக சொல்லுவாப்புல.
கோடி கணக்கில் வச்சுக்காரு.
நான் இருக்கு பணம் உடனே என்னதான் போகிறோம்.
பாருங்க, 8000 தான் போட்டு விடுங்க.
ஆ
8000 தான், 8000 முடிச்சிருக்கான்.
அண்ணா இது எவ்வளோக்கு முடிச்சிய? கருத்த கிடாவா?
சுத்த கருத்து கடா.
அது 8000 ரூபாய்க்கு எப்படி தந்தாங்க?
தர மாட்டாங்கல்ல,
ஆ
இவங்களும் பிடிச்சி உள்ள போடுங்க.
அப்படி தர மாட்டாங்க. சும்மா சொல்ல எவ்வளவு
இது 9 ரூபா. 14
9,000.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், எவ்வளோ கொடுக்கணும் ரூபா?
14 14 தானே?
எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா?
14.
14,000. பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம்
பல்லு 2 பல்லு.
பல்லு பாருங்க,
இது கோயில் கொடைக்கியா?
ஆமாம்
இது எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா?
15 கிலோ, 15 கிலோ இருக்கும்.
ஆ 15 கிலோ.
15 கிலோ இருக்கும்.
எல்லாமே 1000 ரூபாய்க்கு மேலே உள்ளது.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ
கடையில் விற்க கறி ரேட்டு மாதிரி தான் கிடாய் ரேட்டு.
ஆ சரி சரி.
ஆமாம்.
என்ன குறாலா?
ஆமாய்யா, தங்கம் குறாலு வளர்க்க வளர்க்க வளர்க்கும் போது ஒரு பண்ணையில பண்ணையாருக்கு வாங்கிட்டு போறாரு.
வளர்க்கப்போ வளர்ப்பு எத்தனை குட்டி வாங்கினியா? எத்தனை குட்டிண்ணா?
ஐயா 25 எண்ணெய் வாங்கியிருக்கு.
ஆ ஒரு குட்டி எவ்வளோ உழுதுண்ணா?
ஒரு குட்டி 7000 7000.
7,000.
ஆமாம் ஆமாம், நல்ல குட்டி அண்ணாச்சி.
அவ்வளோ உழுது அப்படி தானே? ஆ எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இது வந்து 6 மாதம் 7 மாதம் இருக்கும்.
ஆ சரி சரி.
கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த கடாய் வாங்கியிருக்கேன்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 25,000 வாங்கியிருக்கேன்.
வாங்கினதே 25,000. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா உயிரிட?
ரேட் 30 கிலோ இருக்கும், 25 கிலோ இருக்கும்.
30 கிலோ. ஆ, எங்கே என்ன விசேஷம்ண்ணா?
அது கோயிலுக்கு தான் வாங்கியிருக்கேன்.
கோயில் கொடையா? எங்கண்ணா?
மானூர்
எங்கண்ணா?
மானூர் மானூர் மானூர்.
ஆ, மானூர். என்னைக்குண்ணா?
இன்னைக்கு தான்
இன்னைக்கு கொடையா? மானூர்லையாண்ணா?
மானூர்லேயே கோயில் கூட.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு பரவாயில்ல.
ஆ.